அண்ணா வணக்கங்கண்ணா, சிவகுமார் பேசுகிறேங்க, திருமுருகன்பூண்டியிலேருந்து. இது பார்த்தீங்கன்னா 4.25 அடி ஹைட்டுங்க. பஞ்சவேத பிள்ளையார் சொல்லிங்க. இது திருமகள் சிற்பக்கலை கூடத்தில் செஞ்சு ஈரோடு மாவட்டம் போகுதுங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த ஒரே கல்லில் செஞ்சு 5 பிள்ளையாருங்க. மொத்தம் இது 6 டன் வெயிட் ஊத்துக்குழியிலேருந்து கல் கொண்டு வந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 4.25 கல் கம்மி பண்ணியிருக்காங்க. 1.75 டன்னு தான் வெயிட் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரே கல்லில் 5 பிள்ளையாருங்க. இந்த பிள்ளையார்கள் என்ன பேசுறேன்னா மற்ற எங்கேயுமே இல்லைங்க. இது 3 இடத்துல இருக்குதுங்க. தஞ்சாவூர் ஒன்று, கோயம்புத்தூர், ஈரோடு மாவட்டத்தில் 3 இடத்துல இருக்குதுங்க. ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இது இருக்குது. இது என்ன பேசணும்னா 5 விநாயகர் 5 விதமாக இருக்குது. இது வந்து சித்தி புத்திய மடியில் வச்சிருக்காரு இந்த பிள்ளையாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா லட்சுமியை வந்து மடியில் வச்சிருக்காருங்க. இதுக்கு பேர் லட்சுமி கணபதிங்க. இது எல்லா கோயிலையும் பார்த்துருப்பீங்க, வலம்புரின்னு சொல்லிங்க. இது எல்லா பக்கம் இருக்குங்க. இது 3 நேரம் பூஜை பண்ணாங்க பார்த்தீங்க. இது பார்த்தீங்கன்னா இடம்புரிங்க. இது யார் வேணால் பூஜை பண்ணலாங்க, சாந்தமான இதுங்க. இது பார்த்தீங்கன்னா பிள்ளையார் பெட்டி கற்பக விநாயகருங்க. மொத்தம் 5 விநாயகங்க. இது மொத்தம் ஹைட்டு பார்த்தீங்கன்னா 4.25 அடிங்க. இதில் பார்த்தீங்கன்னா கீழே மேலே வந்து தாமரை விரிஞ்ச தாமரை கொடுத்துருக்குங்க. கீழே பார்த்தீங்கன்னா எல்லாமே தாமரையில் உட்கார்ந்து இருக்குங்க. இது இப்போ பிள்ளையார் பெட்டி கற்பக சிவனை வந்து வலது கையில தாங்கி இருப்பாரு, மடியில் வச்சிருப்பாருங்க. இது வந்து எல்லா இடத்துலையுமே எலி வந்து எட்டி பார்த்த மாதிரி நான் 5 தலையை கொடுத்துருக்குங்க. நாங்கள் எல்லா எலி எட்டி பார்த்த மாதிரி.